வணக்கங்க. வாழ்க வளமுடன் நண்பர்களே, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். அதாவதுங்க, சில பேர் வந்து எப்படின்னா மனசளவில் வந்து ரொம்ப நொந்து போயிடுறாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க பிரச்சனை, அக்கம் பக்கம் பிரச்சனை, இதெல்லாம் வந்து வருதுங்க. ஆனால் நான் என்னோட எதிரி நிறைய வர்றாங்க. ஆனால் எதிரியை நான் சமாளிக்கிறேங்க. ஒரு ஆண்மகன் சாதகத்தில் இப்போ எதிரி இருக்கணும், நமக்கு எதிரி கண்டிப்பாக இருக்கணும், நம்ம எதிரியும் ஜெயிக்கணும். இதுக்கு சாதகம் எப்படி இருக்குங்க? சாதகத்தில் தெரியுமா? சாதகத்தில் பார்க்கலாமா அப்படின்னா பார்க்கலாம். அப்போ ஆண்களுக்கு வேறு மாதிரி, பெண்கள் சாதகத்தில் வேறு மாதிரி. ஆண்கள் சாதகத்தில் எதிரியை வெல்லக்கூடிய கிரகம் எது, பெண்கள் சாதகத்தில் எதிரியை வெல்லக்கூடிய கிரகம் எது, அதை வந்து மெயினாக பார்க்கணும். அப்போ நான் சொன்னேன், அந்த ஆண்மகன் சாதகத்தில் லக்கணம் வந்து தனுசு லக்கணம். லக்கணாதிபதி சொல்லக்கூடியது குரு பகவான். குரு பகவான் மேசத்தில் போய் 5ஆம் இடத்துல உட்காந்து தன்னுடைய லக்கணத்தை பார்க்குறார். தன்னுடைய லக்கணத்தை 9ஆம் பார்வையாக பார்க்குறார். நான் சொன்னேன், சூரியன் எங்கே போயிட்டாருங்க? சூரியன் 9 கூடிய சூரியன் 6ஆம் இடத்துல ரிஷபத்தில் இருக்கார். அப்போ நான் சொன்னேன், உங்களுக்கு எதிரி இருக்குது, எதிரி இருக்குது, நீங்கள் பயப்படுறீங்க. எதிரி வந்து கொஞ்ச நாளைக்கு தான் உங்களுக்கு எதிரி இருப்பாங்க. அந்த எதிரினால் நீங்கள் தான் நன்மை அடைகிறீங்க. நீங்கள் உங்கள் எதிரினால் நீங்கள் தான் நன்மை அடைஞ்சிருக்கிறீங்க இது வரைக்கும். ஏன்னா அவங்க உங்களை எதிர்த்தவங்க அத்தனை பேருமே குறிப்பிட்ட நாள், ஒரு 2 வருஷம் 4 வருஷம் உங்களை எதிரியாகவே வருவாங்க. ஆனால் அவங்க அவுட் ஆயிடுவாங்க. அவங்க எங்கே போயிட்டாங்க என்னன்னு தெரியாது. உண்மையாக பொய்யா அப்படின்னு. ஆமாங்கய்யா, இந்த மாதிரி நிறைய நிறைய எதிரிகள் என்கிட்ட வந்துருக்காங்க. தொழில் ரீதியாக சரி, பார்ட்னர் சம்மந்தப்பட்டது எல்லா வகையிலும் வர்றாங்கய்யா. ஆனால் எனக்கு ஒரு பயமாகவே இருக்கும். ஆனால் எப்படி அவங்க காணாமல் போகிறாங்க என்னன்னே தெரியாது. பிரச்சனையை முடிச்சுக்கிட்டு அவங்க வாட்டில் போயிடுவாங்க. அதுதான் இப்போ எதிரியை ஒழிக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னு கேட்டால், எதிரியை ஒழிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா ஒவ்வொரு மனிதனுடைய சாதகத்தில் எதிரி வரணும், எதிரி இருக்கணும். அப்போ அந்த எதிரியை வந்து நம்மளை எந்த இதுவும் செய்யக்கூடாது. அவன் எதிரியாக இருந்துட்டு நம்மளை வளர்த்தி விட்டுட்டு அவர் போயிடணும். ஒரு மனிதனுக்கு எதிரி முக்கியங்க. எதிரியை வெல்ல தெரியணும். சரி, ஒவ்வொரு சாதகத்தில் எதிரியே நிறையா நிறையா வந்துடுவாங்க. இப்போ அவருக்கு வந்து எதிரியே அதிகமாக இருப்பாங்க. நண்பர், கூட்டாளி, பங்காளிகளை விட எதிரி தான் அவருக்கு அதிகமாக இருப்பாங்க. அப்போ இது என்ன காரணத்தில் நமக்கு எனக்கு வந்து எதிரியாக அதிகம், என்னை வந்து சுத்தமாக ஜீரோ ஆகிட்டாங்க, எல்லா எதிரியும் சேர்ந்து எங்கிட்ட இருக்கலாம் பிடுங்கிட்டாங்க, சொத்து சொத்தெல்லாம் பிடுங்கிட்டாங்க, பாண்டில் கையெழுத்து போட்டு பிடுங்கிட்டாங்க, என்னால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு அவர் சொல்கிறார் சாதகர். அப்போ லக்கணத்துக்கு என்னங்க, லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல வந்து சூரிய பகவான் இருந்தால் ஆண்களை வெல்லலாங்க. ஆண்கள் எதிரியாக வர்றாங்களா உங்களுக்கு? ஆண்கள் எதிரியாக வர்றாங்களா? லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல வந்து சூரிய பகவான் இருந்தால் ஆண் எதிரியை நீங்கள் வெல்லலாங்க. ஆண் எதிரியை நீங்கள் வெல்லலாம். 6ஆம் இடத்துல வந்து அந்த சூரியன் இருக்கணும். அப்போ பாருங்க, அந்த 6ஆம் இடத்துல வந்து சூரியன் ஒரு மனிதனுடைய சாதகத்தில் லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல சூரிய பகவான் இருந்தால் அவங்களுக்கு எதிரி நிறைய இருப்பாங்க. எதிரினால இவங்க வாழ்ந்துருவாங்க, இவங்க முன்னுக்கு வந்துடுவாங்க. ஆனால் எதிரி ஒரு குறிப்பிட்ட நாள், 3 வருஷம், 5 வருஷம், 7 வருஷம், அதுக்கப்புறம் அந்த எதிரி காணாமல் போயிடுவார்.
எதிர்த்த எதிரி, இவரை எதிர்த்த எதிரி காணாமல் போயிடுவாங்க. அது என்ன காரணங்க? லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல வந்து சூரிய பகவான் இருந்தாலும் சரி, ராசிக்கு 6ஆம் இடத்துல சூரிய பகவான் இருந்தாலும் சரி, அப்போ இந்த எதிரி வந்து வருவாங்க. எதிரினால இவருக்கு முன்னுக்கு வந்துடுவார். எப்படி எதிரி அப்படி செய்கிறார், இப்படி பிழைக்கிறார் அப்படின்னு இவர் வந்து ஆக்ரோஷத்திலே பிழைக்க ஆரம்பிச்சிருவார். அப்போ பிழைக்க ஆரம்பித்து வருமானத்தை தேடும் போது எப்படின்னா, அந்த எதிரியை மீண்டணும், அந்த எதிரியை விட நம்ம அதிகமாக சம்பாதிக்கணும், எதிரியை விட நம்ம நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வைராக்கியம் இந்த சாதகருக்கு வந்துடும். அப்போ ஒரு லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் எதிரியை வெல்ல பிறந்த சாதகம். ஆனால் அவர் தோண்டு போயிடுவார். நமக்கு எதிரி நிறைய இருக்கிறாங்க, நம்மளை வீழ்த்துருவாங்க, நம்ம ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற எண்ணம் மனநிலை அவருக்கு நிறைய இருக்கும். ஆண் எதிரிகள். ஆனால் எல்லாத்தையும் அவங்கள வீழ்த்திட்டு இவர் ஜெயிச்சு வந்துடுவார். கடைசியில் தான் தெரியும், ஓ நம்ம எல்லாத்தையுமே ஜெயிச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் நினைப்பார். அப்படி கிடையாது. அவரோட சாதகத்தில் 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். ஆனால் எதிரியை வென்றுட்டு வந்துட்டார். ஆனால் அதே நேரத்துக்கு வந்துங்க 6ஆம் இடத்துல எந்த கோளும் இல்லை. எப்படிங்க எந்த கோளும் இல்லை? சனி, அதாவது வந்து சூரியன் சனி ராகு கேது இல்லைன்னா அவர் ஜெயிக்கவெல்லாம் முடியாதுங்க. தோல்வி தான் அவருக்கு கண்டடையணும். அப்போ எவ்வளோ பெரிய எதிரியும் தோல்வி, இவர் தோற்றுருவார். எதிரி வரும்போதே இவர் தோற்றுருவார். அப்போ எதிரியை வெல்லக்கூடிய கிரகத்தை நீங்கள் ஆண்மகன், அப்போ சூரியனா நீங்கள் ஆனாவோட சாதகத்தில் சூரியனை பிடிங்க, சிவனுக்கு வந்து வில்வலை வாங்கி அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நீங்கள் எதிரியை வெல்லலாம். அப்போ இதே மாதிரி அந்த அந்த எதிரி பாருங்கள், நல்ல நம்மளே வந்து கீழே வீழ்த்திட்டு அவர் நல்ல ஒரு வாழ்க்கையில் நல்லா ஜெயிச்சுட்டே வருவார். நமக்கு உண்டான நமக்கு எதிரி, நம்ம எதிரி. ஆனால் அவர் பாருங்கள், கோச்சாரத்தில் உங்கள் லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல சூரியன் வந்தாலோ சந்திரன் சனி ராகு கேது பாவக்கிரகங்கள் வரும்போது அவர் கீழே விழுந்துருவார். ஒரு தடவை டம்முன்னு விழுந்துருவார். அப்போ நீங்கள் நினைப்பீங்க, ஆனால் எத்தனையோ தடவை ஒன்று உங்களை ஜெயிச்சிருப்பார், ஆனால் ஒரு தடவை மட்டும் அவர் கீழே விழுந்திருப்பார். இதுதான். ஆனால் நிரந்தரமாக 6ஆம் இடத்துல சூரியன் தான் நீங்கள் தான் ஆள பிறந்தவர். ஆளக்கூடிய எண்ணம் இறைவன் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். உங்கள் சாதத்தை எனக்கு அனுப்புங்க. உங்களுக்கு எதிரியை எப்படி இருக்கிறாங்க, எதிரியை வீழ்த்துருவாங்களா, எதிரி வந்து உங்களை வீழ்த்துருவாங்களா, நீங்கள் எதிரி வீழ்த்துருவீங்களா அப்படின்னு உங்கள் சாதத்தில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.